கல்யாணம் பண்ணிக்கிட்ட முதல் மனைவிய வெறுத்து ஒதுக்கி இரண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஏஎல் விஜய். பல வெற்றி படங்களை கொடுத்த டைரக்டர் ஏஎல் விஜய் தெய்வ திருமகள் படத்தை டைரக்ட் பண்ணும்போது அதுல நடிச்ச அமலா பால லவ் பண்ண ஆரம்பிச்சாரு. இந்த லவ் அப்படியே அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்துல போய் முடிஞ்சிச்சு. ஆனா இவங்களுக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா ஏஎல் விஜய் அமலாபால் கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கிக்கிட்டு பிரிஞ்சு வந்துட்டாரு. அதுக்கப்புறமா டாக்டர் ஆர் ஐஸ்வர்யா அப்படின்றவங்கள ஏஎல் விஜய் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த நிலையில இவங்களோட விவாகரத்துக்கு காரணம் அமலாபால் படங்கள்ல அதிகமா கவர்ச்சி காட்டுறதோ ஏஎல் விஜயோட பெர்மிஷனே இல்லாம நிறைய பார்ட்டி அட்டன் பண்றது தான் காரணம் அப்படின்னு நிறைய நியூஸ் அந்த டைம்ல வந்துட்டு இருந்துச்சு. ஒரு வழியா இவங்க பிரிஞ்சு போய் ஏஎல் விஜயும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா வெற்றிக்காக போராடிட்டு இருந்த அமலாபால் ரீசெண்டா தான் இன்னொருத்தரை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு அழகான குழந்தையும் பிறந்திருக்கு. இன்ஸ்டாகிராம்ல அடிக்கடி போட்டோஸ் போட்டு மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டி இமான். பிரபல இசையமைப்பாளர் டி இமான் மோனிகா ரிச்சர்ட் அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு 2 பொண்ணுங்களும் இருக்காங்க. இந்த நிலையில 13 வருஷம் ஒன்னா வாழ்ந்ததுக்கு அப்புறமா தான் டி இமான் அவங்க ஒய்ஃபை விட்டு பிரிஞ்சு வந்தாரு. அதுக்கப்புறமா சில வருஷங்கள் முன்னாடி அமேலி அப்படின்றவங்கள டி இமான் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. டி இமானோட விவாகரத்துக்கு காரணமே சிவகார்த்திகேயன் தான் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பரவலா பேசப்பட்டுச்சு. அது நமக்கு நல்லாவே தெரியும். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நான் பேச வரல. ஆனா அடுத்த கல்யாணம் பண்ணிக்கிட்டது என்னவோ டி இமான் தான். ஆனா மாட்டினது மோனிகா ரிச்சர்ட். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஷ்ணு விஷால். நடிகர் விஷ்ணு விஷால் கடந்த 2010ஆம் ஆண்டு ரஜினி நட்ராஜ் அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களோட லைஃப் ஆரம்பத்துல நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா 2018 இறுதியில இவங்க ரெண்டு பேரும் பிரிய போறதா சட்டப்பூர்வமா அறிவிச்சாங்க. அந்த விவாகரத்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அப்படியே சால்வா முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா விஷ்ணு விஷால் 2021ஆம் ஆண்டு ஜுவாலா கட்டா அப்படின்றவங்கள ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஜுவாலா கட்டாவுக்கும் இது இரண்டாவது கல்யாணம் தான். அவங்களுக்கும் முதல் கல்யாணம் விவாகரத்துல தான் முடிஞ்சிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்திக். கண்ட நாள் முதல் யாரடி நீ மோகினி மாதிரியான படங்களை நடிச்ச கார்த்திக் பாடகி சுசித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களோட ஆரம்ப கால வாழ்க்கை என்னவோ நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆனா அதுக்கப்புறமா சுச்சி லீக்ஸ் அப்படின்ற பெயர்ல பிரபலங்களோட போட்டோஸ்லாம் வெளியானது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த டைம்ல எக்கச்சக்க போட்டோஸ் வெளியாகிச்சு. என்னடா இந்த பிரபலங்கள் இப்படிலாம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு ஹெட்லைனே அதுவா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் கார்த்திக்குக்கும் சுசித்ராவுக்கும் இடையே நிறைய கருத்து வேறுபாடு காரணமா பிரச்சனைகள் எழுந்திருக்கு. அந்த டைம்ல தான் கார்த்திக் சுசித்ரா வேணாம் அப்படின்னு விட்டுட்டு போயிருக்காரு. ஆனா அதுக்கப்புறமா சுசித்ரா பல வருஷம் கழிச்சு கொடுத்த இன்டர்வியூல கார்த்திக்கு பெண்களை விட ஆண்களை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மொத்தமா போட்டு உடைச்சாங்க. அது மட்டும் இல்ல, தனுஷை பத்தி எக்கச்சக்க விஷயங்களை போட்டு உடைச்சிருக்காங்க. கார்த்திக்கையும் தனுஷையெல்லாம் லிங்க் பண்ணி பேசியிருக்காங்கன்னா பாருங்களேன். ஆனா கார்த்திகோ சுசித்ரா பேசுற எதையுமே கண்டுக்காம நடிகை அமிர்தா சீனிவாசனை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரேமா. கன்னடம், தெலுங்கு, தமிழ், மலையாளம் அப்படின்னு கிட்டத்தட்ட 4 மொழி படங்களையும் நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆனவங்க தான் இந்த பிரேமா.
தமிழ்ல சத்யராஜ் கூட சேர்ந்து அழகேசன் அப்படின்ற படத்துல இவங்க நடிச்சிருந்தாங்க. இவங்க ஜீவன் அப்பாச்சு அப்படின்றவரை 2006ஆம் ஆண்டே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா சினிமாவை விட்டு ஒதுங்கி தான் இருந்திருக்காங்க பிரேமா. இந்த நிலைமையில சில கருத்து வேறுபாடு காரணமா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பிரேமா தன்னோட 44வது வயசுல வேற ஒருத்தரை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபுதேவா. ஒரு காலத்துல நம்ம தமிழ் சினிமாவே கலக்கிட்டு இருந்தாரு பிரபுதேவா. அந்த அளவுக்கு இவரோட டான்ஸ்க்கு மயங்காத ஆளே கிடையாது. இவர் ரம்லாத் அப்படின்றவங்கள 1995ல கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா இவங்க கிட்டத்தட்ட 16 வருஷம் ஒன்னாதான் வாழ்ந்திருக்காங்க. ஆனா 2011ல பிரபுதேவா ரம்லத்தை விட்டு பிரிஞ்சு வந்தாங்க. அதுக்கப்புறமா தான் நயன்தாரா கூட லிவிங்ல இருந்த கதெல்லாம் தொடங்கிச்சு. ரம்லத்தும் இதுக்கு ஒன்றும் சும்மா இல்ல. நயன்தாராவை ஒரு பிரஸ் மீட்ல வச்சு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.